Let's turn to a verse in Genesis chapter 1.
ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம்.
Twice in this chapter, we read of God's plan for man.
தேவன் மனிதனுக்கென்று வைத்திருக்கக்கூடிய திட்டத்தை இரண்டு முறை நாம் இந்த அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
We must read it carefully
நாம் அதை கவனமாக வாசிக்க வேண்டும்.
because that is God's will for you and me.
என்றால் இதுதான் உங்களை குறித்தும் என்னை குறித்தும் தேவ சித்தமாக இருக்கிறது.
Verse 26.
26ஆம் வசனம்,
Let us make man in our image according to our likeness and let them rule.
நமது சாயலாக நமது ரூபத்தின்படியாய் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் ஆளக்கடவர்கள்.
Let them rule.
அவர்கள் ஆளக்கடவர்கள்.
Again in verse 28,
மீண்டுமா 28ஆம் வசனம்,
God blessed them and said to them, be fruitful and multiply, fill the earth, subdue it, and rule.
நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை நீங்கள் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்.
You know what God's desire is for you?
உங்களுக்கென்று தேவன் வைத்திருக்கிற வாஞ்சை என்ன தெரியுமா?
That you must subdue everything under your feet
எல்லாவற்றையும் உங்களுடைய கால்களுக்கு கீழாக கீழ்ப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
and you must rule.
நீங்கள் ஆளுகை ஆண்டு கொள்ள வேண்டும்.
Not rule over people.
ஜனங்களை ஆளுவது அல்ல.
God didn't want Adam to rule over Eve.
ஆதாம் ஏவாளை ஆண்டு கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை.
No, she was taken from a bone in the side so that she will always be near his side.
இல்லை, ஆதாமின் இந்த பக்கத்தில் உள்ள விழாவிலிருந்து எடுத்து ஏவாளை உண்டு பண்ணினார். எதற்கென்று சொன்னால் எப்பொழுதுமே தனக்கு அருகாமையிலே ஏவாளை வைத்துக் கொள்ளும்படியாக.
God didn't take a bone from Adam's head so that Eve will rule over Adam.
ஆதாமுடைய தலையிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து செய்திருந்தால் ஏவாள் ஆதாமை ஆட்டி படைத்திருப்பாள், அல்லது ஆண்டு கொண்டிருந்திருப்பாள்.
And God didn't take a bone from Adam's foot for Adam to rule over Eve.
ஆதாம் ஏவாளை ஆண்டு கொள்ளும்படியாக, அடக்கி ஆளும்படியாக ஆதாமுடைய பாதத்திலிருந்து எலும்பை எடுத்து தேவன் செய்யவில்லை. ஏவாளை
He took a bone from the side
விழாவிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து உண்டாக்கினார் ஏவாளை.
because man was never called to rule over another man.
ஏனென்றால் மனிதன் இன்னொரு மனிதனை ஆண்டு கொள்ளும்படியாக அழைக்கப்படவில்லை.
It's the devil who wants to rule over people.
ஜனங்களை ஆண்டு கொள்ளுவதற்கு விருப்பமாய் இருப்பது சாத்தான் தான்.
And when men have a lust to rule over people,
மனிதர்களுக்கு ஜனங்கள் மீது ஆளுகை செய்ய வேண்டும் என்கிறதான ஒரு வாஞ்சை, ஒரு விருப்பம் இருக்குமானால்,
like all the kings and dictators in the world,
இந்த உலகத்திலே காணப்படுகிற ராஜாக்கள், சர்வாதிகாரிகளைப் போல,
like many pastors and popes and bishops,
அநேக பாஸ்டர்மார்கள், போப்பாண்டவர்கள், பிஷப்புகள் ஆளுகை செய்வது போல,
and like some elders in our churches,
நம்முடைய சபையில் இருக்கக்கூடிய சில மூப்பர்களைப் போலவும் ஜனங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த விரும்புகிறார்கள்.
they want to rule over people. That is not the will of God.
அது தேவ சித்தம் அல்ல.
That's why when Jesus came to earth
ஆகவே தான் இயேசு இந்த பூமிக்கு வந்த பொழுது
and they wanted to make him a king, he ran away.
அவரை ஒரு ராஜாவாக்க விரும்பினார்கள். அவரோ ஓடிவிட்டார்.
He said, no, God did not create man to rule over others.
இல்லை, மனிதன் மற்றவர்களை ஆண்டு கொள்ளும்படியாக தேவன் மனிதனை சிருஷ்டிக்கவில்லை.
I will not be a king.
நான் ஒரு ராஜாவாக இருக்க மாட்டேன்.
In the world, everybody's eager to be a king.
இந்த உலகத்திலேயோ ஒவ்வொருவரும் ராஜாவாகும்படி விருப்பம் கொண்டிருக்கிறார்கள்.
In many churches, people are eager to be elders.
அநேக சபைகளிலே ஜனங்களுக்கு மூப்பராக வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது.
All such people show they have not seen God's purpose for man.
இப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் தேவன் மனிதனுக்கென்று வைத்திருக்கக்கூடிய நோக்கத்தை பார்க்கவில்லை என்பதற்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள்.
Dear brothers, you are not called to rule over your wives.
அருமையான சகோதரர்களே, உங்களுடைய மனைவிமார்களை ஆண்டு கொள்ளும்படியாக நீங்கள் அழைக்கப்படவில்லை.
No, it says you must love your wife, not rule over her.
இல்லை, மனைவியை நேசிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஆளுகை செய்யும்படியாக அல்ல.
You're not even to rule over your children.
உங்களுடைய பிள்ளைகளை கூட நீங்கள் ஆண்டு கொள்ளக்கூடாது.
You have to bring up your children in the fear and the instruction of the Lord.
பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற பயத்திலேயும் போதனையிலேயும் நீங்கள் வளர்க்க வேண்டும்.
Then what is an elder brother supposed to do?
அப்படியானால் ஒரு மூப்பர் என்ன செய்ய வேண்டும்? மூத்த சகோதரர்
To serve just like a mother serves her children.
ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பணிவிடை செய்வது போல பணி செய்ய வேண்டும்.
A good mother is not one who rules the children.
ஒரு நல்ல தாயினுடைய அடையாளம் தன்னுடைய பிள்ளைகளை ஆளுகை செய்ய மாட்டாள்.
Go to any home and see how a mother works day and night for the sake of the children.
ஒரு குடும்பத்திலே சென்று பாருங்கள், இரவும் பகலுமாய் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேலை செய்கிற பாடுபடுகிற ஒரு தாயை பாருங்கள்.
That is the true example of an elder brother
இதுதான் ஒரு மூத்த சகோதரனுடைய மெய்யான மாதிரி.
who expects nothing but serve, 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 serve for 30, 40 years.
எதையுமே பிரதிபலன் பார்க்காமல் 30-40 ஆண்டுகளாக வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
And how much do the children pay the mother?
பிள்ளைகள் பெற்றோருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கிறார்கள்?
Zero.
0.
That is a true elder brother.
இதுதான் உண்மையான மூத்த சகோதரர்.
But man was supposed to rule something else.
ஆனால் மனிதன் வேறு ஒன்றை ஆண்டு கொள்ள வேண்டி இருந்தது.
He was to rule. Today, for example, we have to rule over our own flesh.
இன்றைக்கு நாம் சொல்லப்போனால் நம்முடைய சொந்த மாம்சத்தை ஆளுகை செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
We live in a world and we are supposed to rule over the desires of the world, not the people of the world.
இந்த உலகத்தினுடைய ஆசைகளை நாம் ஆளுகை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோமே ஒழிய உலகத்தின் மக்களை நாம் ஆளுகை செய்யக்கூடாது.
But I see this, that God wanted Adam to be a king.
ஆதாம் ஒரு ராஜாவாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார்.
He wanted Eve to be a queen.
ஏவாள் ஒரு ராணியாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார்.
In those days, it was ruling over the fish and the birds and the animals.
அந்த நாட்களிலே சமுத்திரத்தில் உள்ள மச்சங்கள், பூமியில் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்கள் இவைகளை ஆண்டு கொள்ள வேண்டும்.
Do you know that Adam was supposed to be the king over all of creation?
சகல சிருஷ்டிப்புகளுக்கும் ஆதாம் தான் ராஜாவாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார்.
But when he sinned and he handed over the earth to the devil,
ஆனால் அவன் பாவம் செய்த பொழுது இந்த பூமியை பிசாசுக்கு ஒப்பு கொடுத்து விட்டான்.
he could not. God took away that ability to rule over all that.
இப்பொழுது அவைகளெல்லாம் ஆண்டு கொள்ளும்படியான திறமை தேவன் ஆதாமிலிருந்து எடுத்து விட்டார்.
You know, today man is such a slave
இன்றைக்கு மனிதன் எப்படிப்பட்ட அடிமையாக இருக்கிறான்?
that even a small germ called some bacteria, which is so small that you cannot even see it under a microscope, can kill a man.
ஒரு நுண்ணோக்கினாலே காணக்கூட முடியாத அளவுக்கு சிறிய பாக்டீரியாவை கூட கொல்ல முடியாத அளவுக்கு மனிதன் அடிமைப்பட்டிருக்கிறான்.
Somebody gets a fever with some small bacteria and he dies.
சில சிறிய பாக்டீரியாவின் மூலமாக வரக்கூடிய ஒரு ஜுரம், அவ்வளவுதான், மனிதன் மரித்து விடுகிறான்.
Some small little germ gets into his stomach and he's got jaundice or something and is in hospital for weeks.
சிறு கிருமி வயிற்றுக்குள்ளாக போய்விடுகிறது. மஞ்சக்காமாலை வியாதி வந்து வாரக்கணக்காக ஆஸ்பத்திரியிலே படுத்து கிடக்கிறார்.
You don't need a lion or anything. The small thing is enough to knock down a man today.
பெரிய சிங்கமெல்லாம் மனிதனை தட்டி வீழ்த்துவதற்கு தேவையில்லை, சிறிய கிருமி போதும்.
Because man has become a slave to sin.
ஏனென்றால் மனிதன் பாவத்துக்கு அடிமையானபடியினாலே.
But that was not God's will.
அது தேவ சித்தம் அல்ல.
You think man was supposed to be a slave to these small little bacteria?
சிறு சிறு பாக்டீரியாவுக்கெல்லாம் மனிதன் அடிமையாக வேண்டும் என்று தேவன் விரும்பினாரா?
Even the lions were supposed to obey him.
சிங்கமே கூட மனிதனுக்கு கீழ்ப்படிந்தாக வேண்டும்.
But sin took away man's rulership.
ஆனால் மனிதனுடைய ஆளுகை தன்மையை பாவமானது எடுத்து போட்டு விட்டது.
And now, like a foolish person, he tries to rule over people.
இப்பொழுது ஒரு புத்தியீனனை போல மனிதனை ஆண்டு கொள்ள அவன் முயற்சிக்கிறான்.
It's easy to rule people.
மனிதர்களை ஆண்டு கொள்வது எளிது.
If you're stronger, you can do it.
நீ வலிமையானவனா இருந்தால் நீ ஆளுகை செய்யலாம்.
You know, strong husbands rule over their wives.
வலிமையுள்ள ஒரு கணவன்மார்கள் மனைவிமார்களை ஆளுகை செய்கிறார்கள்.
They rule over children because children are so small.
சின்ன பிள்ளைகளா இருக்கிற அப்படின்னாலே பிள்ளைகள் மீது ஆதிக்கம் செலுத்துகிறார்கள்.
Big dictators with their military and all rule over people.
பெரிய பெரிய மிலிட்டரி ராணுவ அதிபதிகள் எல்லாரும் ஜனங்களை ஆளுகை செய்கிறார்கள்.
And elders rule over others.
மூப்பர்கள் மற்றவர்களை ஆளுகை செய்கிறார்கள்.
These are all people who do not have any understanding of what true spiritual authority is.
உண்மையான ஆவிக்குரிய அதிகாரம் என்றால் என்ன என்பதை குறித்து சற்றேனும் விளக்கம் பெறாதவர்கள் இவர்கள்.
He wants us to rule over sin.
பாவத்தை தான் ஆளுகை செய்ய முடியாத தேவன் விரும்புகிறார்.
He wants to set us free from the slavery to sin.
பாவத்திற்கு அடிமைப்படுகிறோமே, அதிலிருந்து தேவன் விடுதலையாக்க விரும்புகிறார்.
And I'll tell you, a man who is free from slavery to sin has zero desire to have authority over any human being.
பாவத்திற்கு அடிமையிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்ற வாஞ்சை உள்ளவன் மனிதர் மீது ஆளுகை செய்வதற்கு அவனுக்கு ஆசையானது பூஜ்ஜியம் தான் இருக்கும்.
I can say that before God. I have no desire to rule over my wife or any brother or sister in the whole world.
என்னுடைய மனைவியோ எந்த சகோதரனையோ சகோதரியோ முழு உலகத்திலும் யார் மீதும் எனக்கு ஆளுகை செய்வதற்கு சற்றேனும் விருப்பமில்லை என்று தேவனுக்கு முன்பாக சொல்ல முடியும்.
God is my witness. I am speaking the truth.
தேவனே என்னுடைய சாட்சி, நான் சத்தியத்தை சொல்லுகிறேன்.
Even when I give advice to people, do you know what I tell them?
நான் ஜனங்களுக்கு ஆலோசனை சொல்லும் பொழுதும் கூட என்ன சொல்லுகிறேன் என்று உங்களுக்கு தெரியுமா?
Even in our own churches, even to elder brothers, I say, brother, this is my advice, but I'm not God, so you don't have to listen to me.
எங்களுடைய சொந்த சபைகளாக இருந்தாலும் கூட, மூத்த சகோதரர்களுக்கும் கூட, சகோதரனே இதுதான் என்னுடைய ஆலோசனை, ஆனால் நான் தேவன் அல்ல, ஆகவே எனக்கு நீ செவி கொடுக்க தேவையில்லை.
If you think that'll help you, do it.
இது உங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி எண்ணினால் செய்யுங்கள்.
Go and pray before God.
தேவனுக்கு முன்பாக இந்த காரியத்தை எடுத்துக்கொண்டு ஜெபியுங்கள்.
And if you feel it'll help you, do it. If you don't feel free, don't do it.
இது உங்களுக்கு உதவி செய்யும் என்று நினைத்தால் செய்யுங்கள், இல்லாவிட்டால் விடுதலை இல்லை என்று சொன்னால் செய்ய வேண்டாம்.
You don't commit a sin by disobeying me.
எனக்கு கீழ்ப்படியாமல் போவது நிமித்தமாக நீங்கள் பாவம் செய்வதில்லை.
You commit a sin when you disobey God.
நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனால்தான் பாவம் செய்கிறீர்கள்.
And if you don't do according to my advice and you do something else,
நீங்கள் என்னுடைய ஆலோசனைப்படி செய்யாமல் வேறு ஒன்றை நீங்கள் செய்வீர்களானால் நான் கண்டிப்பாக இடரலடைய மாட்டேன்.
I will not get offended. The next time you come to me, I'll again give you advice.
அடுத்த முறை என்னிடத்தில் வரும்பொழுது மீண்டுமா உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
And I'll again tell you, do it if you feel free.
அப்பொழுதும் நான் என்ன சொல்லுவேன் என்று சொன்னால், உங்களுக்கு விடுதலையாக இருந்தால் மட்டுமே செய்யுங்கள்.
Because I have no desire to rule over you.
ஏனென்றால் உங்களை ஆளுகை செய்வதற்கு எனக்கு ஆசை இல்லை.
If you don't believe me, you go and ask all the elder brothers sitting here.
நீங்கள் என்னை நம்பவில்லை என்றால் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற எல்லா மூப்பர்களிடத்திலையும் கேளுங்கள்.
You ask them how many letters I send them telling them to do this or that in their church.
உங்களுடைய சபையில் இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று சொல்லி எத்தனை சுற்றறிக்கை அனுப்புகிறேன் என்று அவர்களிடத்திலே கேளுங்கள்.
I sometimes send circular letters to all the elders, just some general principles.
சில சமயங்களிலே நான் பொதுவான கோட்பாடுகளை நான் எழுதி சுற்றறிக்கையாக அனுப்புகிறேன்.
But I almost never send a letter to any one elder saying, you must do like this.
எந்த ஒரு குறிப்பிட்ட மூப்பருக்கும் நீங்கள் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் கடிதம் எழுதுவதில்லை.
It's not my business.
அது என்னுடைய வேலை அல்ல.
If he asks me for advice, I give it.
என்னிடத்தில் ஆலோசனை கேட்டால் நான் சொல்லுவேன்.
It's just like I have 4 married sons. I don't keep writing letters to them how to run their home.
எனக்கு 4 திருமணமான மகன்கள் உண்டு. அவர்களிடத்திலே போய் குடும்பத்தை எப்படி நடத்துவது என்று சொல்லி நான் கடிதம் எழுதி கொண்டிருப்பதில்லை.
Do you have a desire to rule over others?
மற்றவர்களை ஆளுகை செய்வதற்கு உங்களுக்கு வாஞ்சை இருக்கிறதா?
You know, a lot of mother-in-law, daughter-in-law problems are because of that.
நிறைய மாமியார் மருமகள் பிரச்சனை இதனால தான் வருகிறது என்று உங்களுக்கு தெரியுமா?
The mother wants to rule.
தாய் ஆளுகை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாள்.
She has already ruled one home. Now she wants to rule another home.
ஏற்கனவே ஒரு குடும்பத்தை ஆளுகை செய்து விட்டார்கள். இப்பொழுது இன்னொரு குடும்பத்தை ஆளுகை செய்ய முடியாத மருமகள் வீட்டுக்கு வருகிறார்கள்.
Today, I am a father-in-law to 4 daughters.
4 மகள்களுக்கு நான் மாமனாராக இருக்கிறேன்.
They will all testify, I do not tell them anything.
நான் அவர்களுக்கு ஒன்றும் சொல்லுவதில்லை என்பதற்கு அவர்கள் எல்லாருமே சாட்சி சொல்வார்கள்.
They respect me a lot.
அவர்கள் என்னை மதிக்கிறார்கள்.
Because I have no desire to rule anybody.
ஏனென்றால் யாரையுமே ஆளுகை செய்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை.
You know why?
ஏன் தெரியுமா?
Because God has shown me that I only have to rule over sin.
பாவத்தை மட்டுமே நான் ஆளுகை செய்ய வேண்டும், ஆண்டு கொள்ள வேண்டும் என்பதை தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார்.
I have to rule over my flesh.
என்னுடைய சொந்த சரீரத்தை மாம்சத்தை ஆளுகை செய்ய வேண்டும்.
I have to rule over the devil.
பிசாசை நான் ஆளுகை செய்ய வேண்டும்.
I have to rule over the worldly desires.
உலகத்தினுடைய ஆசைகளை நான் ஆளுகை செய்ய வேண்டும்.
And Those battles are so, so much
இந்த போராட்டமே எவ்வளவு பெரிதாக இருக்கிறது.
that I have no time to rule my brothers or elders or daughters-in-law or any such thing.
என்னுடைய சகோதரர்களையோ மூப்பர்களையோ என்னுடைய மருமக்கள்மார்களையோ ஆளுகை செய்வதற்கு எனக்கு நேரமில்லை.
Those of you who have a great desire to rule other human beings,
மற்ற மனுஷர்களை ஆண்டு கொள்வதற்கு யாருக்கெல்லாம் அதிக வாஞ்சை இருக்கிறதோ,
rule people in your church, rule people in your home,
உங்களை குடும்பத்தில் உள்ளவர்களை ஆள வேண்டும், சபையில் உள்ளவர்களை ஆள வேண்டும்.
that's the reason why you can't overcome sin.
நீங்கள் பாவத்தை மேற்கொள்ளாத முடியாததற்கு இதுதான் காரணம்.
Because you're fighting the battle in the wrong place.
நீங்கள் தவறான இடத்திலே போராட்டம் செய்கிறீர்கள்.
You stop ruling over all those things.
நீங்கள் இவைகளெல்லாம் நீங்கள் ஆளுகை செய்வதை நிறுத்திவிடுங்கள்.
Leave them in God's hands and seek to rule over sin and the world and the devil.
அதை தேவனுடைய கரத்தில் விட்டுவிடுங்கள். பாவத்தை ஆளுகை செய்ய முயற்சியுங்கள். உலகத்தை ஆளுகை செய்ய, பிசாசை ஆளுகை செய்ய.
And Jesus has come to give us the truth that will set us free from those things.
இயேசு இப்பொழுது வந்தால் அவைகளிலிருந்து உங்களை விடுதலையாக்க முடியாத சத்தியத்தை கொடுக்க அவர் வருகிறார்.
We must maintain our freedom.
நம்முடைய சுயாதீனத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும்.
We must never become slaves of men.
நாம் எந்த மனுஷர்களுக்கும் அடிமைகளாக கூடாது.
There are many human beings in the world who would like to make you their slaves.
இந்த உலகத்தில் அநேக மக்கள் உங்களை தங்களுக்கு அடிமைகளாக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இருக்கிறார்கள்.
The main area where we must be free is to be free from sin.
நாம் விடுதலையாக்கப்பட வேண்டிய பிரதானமான பகுதி பாவம்.
And the truth will make us free.
சத்தியம் நம்மை விடுதலையாக்கும்.
Let me show you a verse in 1 Corinthians 7,
1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசித்து காண்பிக்கிறேன்.
verse 23.
23ஆம் வசனம்.
You were bought with a price, do not become slaves of men.
1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகளாகாதிருங்கள்.
There's a lot of misunderstanding in many churches of what it means to submit to elders.
மூப்பர்களுக்கு அடங்கியிருக்க வேண்டும் என்பதை குறித்து தவறான கருத்துக்கள் அநேக சபைகளிலே காணப்படுகிறது.
There are many elders who would love to hear me preach on submission to elders.
அநேக மூப்பர்கள் நான் மூப்பர்களுக்கு அடங்கியிருக்க வேண்டும் என்கிற செய்தியை குறித்து பிரசங்கிப்பதை கேட்பதற்கு அதிக வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கிறார்கள்.
They'll be delighted if I take one session on be subject to your elders.
மூப்பர்களுக்கு அடங்கிருங்கள் என்பதை குறித்து நான் ஒரு வேத பாடத்தை எடுத்தால் அதை கேட்பதற்கு அதிக ஆவலாக இருக்கிறார்கள்.
But I'm sorry, I will not preach that.
என்னை மன்னித்து விடுங்கள், நான் அதை குறித்து பிரசங்கிக்க மாட்டேன்.
Because I won't even preach asking you to submit to me.
எனக்கு கூட நீங்கள் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், அடங்கியிருக்க வேண்டும் என்று நான் பிரசங்கிக்க போவதில்லை.
Because I don't want you to submit to me.
எனக்கு நீங்கள் அடங்கியிருக்க வேண்டும் என்ற விருப்பம் இல்லை.
I say, be submitted to the Lord.
நீங்கள் தேவனுக்கு அடங்கியிருங்கள், மனுஷர்களுக்கு அடிமைகளாகாதிருங்கள்.
Don't be slaves of men. But you say, Brother Zac, it says that we must obey the elders.
ஆனால் சகோதரரே, மூப்பர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லுகிறதே என்று கேட்டால்,
Yeah, like it says, children, obey your parents.
பிள்ளைகளை உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லுகிறது போல,
But supposing your father is a drunkard
உங்களுடைய தகப்பனார் ஒரு குடிகாரர் என்று வைத்துக்கொள்வோம்,
or an idol worshipper,
அல்லது விக்கிரக ஆராதனைக்காரர்.
and he tells you to do something which is against your conscience.
உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமாய் ஒன்றை செய்ய முடியாது சொல்லுகிறார்.
What are you going to do?
என்ன செய்வீர்கள்?
Obey him?
கீழ்ப்படிவீர்களா?
No.
இல்லை.
You will honor him as your father.
உங்கள் தகப்பனார் இருக்கிறபடினாலே நீங்கள் அவருக்கு கனம் பண்ணுவீர்கள்.
Say, Daddy, I'll honor you, but I can't do that. That's against my conscience.
அப்பா, உங்களை நான் கனம் பண்ணுகிறேன், ஆனால் நீங்கள் சொல்கிற காரியத்தை நான் செய்ய மாட்டேன், அது என் மனசாட்சிக்கு விரோதமாக இருக்கிறது.
We are not to be slaves of men.
நாம் மனுஷர்களுக்கு அடிமைகளாக இருக்கக்கூடாது.
The same way with elder brothers in a church.
அதே விதமாகத்தான் சபையில் உள்ள மூப்பர்களிடத்திலையும் கூட.
What are the areas where we must obey the elders in a church?
ஒரு சபையிலே நாம் மூப்பர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டிய பகுதிகள் என்னென்ன?
In matters related to the church.
சபை காரியங்களை பொறுத்த விஷயத்திலே
Just like you obey the school teacher in matters related to the school.
ஒரு பள்ளியிலே உள்ள ஆசிரியருக்கு பள்ளி சம்பந்தமான காரியங்களுக்கு கீழ்ப்படுகிறீர்கள்.
That means if the elder says meeting is at 9:30, come at 9:30.
அதனுடைய பொருள் என்னவென்றால், கூட்டம் 9:30 மணிக்கு ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் 9:30 மணிக்கு வாருங்கள்.
When he says we'll sing song number so-and-so, sing song number so-and-so.
இத்தனாவது பாடலை பாடுவோம் என்று சொன்னால் அத்தனாவது பாடலை பாடுங்கள்.
Don't sing some other song.
வேற பாடலை பாடிக்கொண்டிருக்க வேண்டாம்.
That's all it means.
அவ்வளவுதான் அதனுடைய பொருள்.
But then you say, what about taking advice from an elder brother?
ஒரு மூப்பரிடத்திலிருந்து ஆலோசனை பெற்றுக்கொள்கிற காரியம் என்ன என்று கேட்கலாம்.
Listen to me.
என்னை கவனித்து கேளுங்கள்.
You don't have to take advice from your elder brother if you have no confidence in him.
உங்களுடைய மூப்பரிடத்திலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அவரிடத்திலிருந்து நீங்கள் ஆலோசனை பெற தேவையே இல்லை.
That's foolish.
அது புத்தியீனமான காரியம்.
You can tell the elder, brother, you're my elder, and everything you tell me to do in the church, I will do, but I don't have any confidence in you.
அந்த மூப்பரை பார்த்து நீங்கள் சொல்லலாம், சகோதரரே, நீங்கள் சபையின் காரியங்களை சொன்னால் நான் அதை செய்கிறேன், ஆனால் உங்களிடத்திலே எனக்கு நம்பிக்கை இல்லை.
Because when I look at your life, I'm not inspired to have confidence in you.
ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது உங்கள் மீது நம்பிக்கை வைக்கத்தக்கதாக எனக்கு ஒரு உற்சாகம் கிடைப்பதில்லை.
We seek advice from those in whom we have confidence.
யாரிடத்திலே நமக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களிடத்திலே நாம் ஆலோசனை பெற்றுக்கொள்ள உந்தப்படுகிறோம்.
Don't become slaves of men, because the world is full of people who are trying to make you their slaves.
மனுஷர்களுக்கு அடிமைகளாகாதிருங்கள். ஏனென்றால் இந்த உலகமானது தங்களுக்கு அடிமைகளாக்க விரும்புகிற மக்களால் நிறைந்திருக்கிறது.
And in the church, we don't want any slaves.
சபையிலே நமக்கு எந்த அடிமைகளும் தேவையில்லை.
The truth shall set you free, not only from sin, but from the slavery to man.
ஆகவே சத்தியமானது உங்கள் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மட்டுமல்ல, மனுஷனுடைய அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கும்.
A lot of people are not free.
அநேக மக்கள் விடுதலையாக இல்லை.
They're slaves to sin and slaves to men
பாவத்துக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள், மனுஷர்களுக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள்.
because they don't know the truth.
ஏனென்றால் அவர்கள் சத்தியம் விளங்கவில்லை.
Here is the truth.
இங்கே சத்தியம் காணப்படுகிறது.
Why should we not become slaves of men?
ஏன் நாம் மனுஷருக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும்?
Verse 23, because you were bought with a price.
23ஆம் வசனம், நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டபடினாலே.
If I buy something with a price from a shop,
ஒரு கடையிலே ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்குகிறேன்.
I go and buy a chair from a shop.
நான் ஒரு கடையிலே ஒரு நாற்காலியை வாங்குகிறேன்.
That shopkeeper has got no right over this chair anymore.
அதற்கு விலை கொடுத்து வாங்கினதற்கு பிறகு அந்த கடைக்காரருக்கு அந்த நாற்காலியின் மேலே எந்த ஒரு உரிமையும் இல்லை.
That's my chair.
அது என்னுடைய நாற்காலி.
I can paint it black or blue or yellow or whatever I like.
நான் அந்த சேருக்கு ஊதா கலர் அடிக்கலாம், நீல நிறம் அடிக்கலாம், சிவப்பு வர்ணம் அடிக்கலாம். அது என்னுடைய உரிமை.
That's what the Holy Spirit says.
இதைத்தான் பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார்.
You were bought with the blood of Jesus Christ.
நீங்கள் இயேசுவினுடைய ரத்தத்தை கொடுத்து வாங்கப்பட்டீர்கள்.
You are his slave.
நீங்கள் அவருக்கு அடிமைகள்.
Don't be a slave to the devil.
பிசாசுக்கு அடிமையா இருக்க வேண்டாம்.
Don't be a slave to a man.
எந்த மனிதனுக்கும் அடிமையா இருக்க வேண்டாம்.
And definitely don't be a slave to an elder brother.
கண்டிப்பாக மூப்பருக்கு நீங்கள் அடிமைகளாக இருக்கவே வேண்டாம்.
Be a slave of Jesus Christ.
இயேசு கிறிஸ்துக்கு அடிமைகளாக இருங்கள்.
Then how shall we function together in the church?
அப்படியானால் சபையிலே நாம் எப்படி கிரியை செய்வது, வேலை செய்வது, ஊழியம் செய்வது?
On the basis of confidence.
நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் நாம் ஊழியம் செய்ய வேண்டும்.
I have confidence in a brother,
நான் ஒரு சகோதரத்திலே நம்பிக்கையை வைத்திருக்கிறேன்.
and it's my joy to listen to him.
அவருக்கு செவி கொடுப்பது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது என்று சொன்னால்,
Because I know from the advice he's given me, he's protected me from so many things in the past.
our கொடுக்கக்கூடிய ஆலோசனையின் மூலமாக அநேக காரியங்களிலிருந்து என்னை பாதுகாத்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் உணர்கிறீர்கள்.
I can look at his life and see that he doesn't want to control me.
அவருடைய வாழ்க்கையை நான் பார்க்கிறேன். அவருக்கு என்னை ஆளுகை செய்ய வேண்டும் என்ற விருப்பமில்லை.
He only wants to help me.
அவர் எனக்கு உதவி மட்டும் செய்ய விரும்புகிறார்.
You know, this is how a father should not make slaves of his children.
இப்படிதான் ஒரு தகப்பன் இருக்கிறார். தகப்பனானவன் தன்னுடைய பிள்ளைகளை தனக்கு அடிமையாக்க வைக்கக்கூடாது.
Some fathers do that.
சில தகப்பன்மார்கள் அப்படி செய்கிறார்கள்.
They have so much control over their children.
அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை அதிகமாக ஆதிக்கம் செலுத்தி கட்டுப்படுத்துகிறார்கள்.
Even after they get married.
திருமணமானவருக்கு கூட
It's one of the biggest mistakes that Indian parents do.
இந்திய பெற்றோர்கள் செய்யக்கூடிய பெரிய தவறு இதுதான்.
The Bible says a man must leave his father and mother and cleave to his wife.
ஒரு மனிதன் தன்னுடைய தகப்பனையும் தாயும் விட்டு பிரிந்து தன்னுடைய மனைவியோடு இசைந்திருக்க கடவன் என்று வேதம் சொல்கிறது.
That's the word of God in Genesis 2.
இது ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்திலே காணப்படுகிற தேவனுடைய வார்த்தை.
It's the first commandment in the Bible.
வேதத்திலே காணப்படக்கூடிய முதல் கட்டளை அதுதான்.
First commandment.
முதல் கட்டளை
Genesis 2:24.
ஆதியாகமம் 2:24.
A man must leave his father and mother and cleave to his wife.
தகப்பனையும் தாயும் விட்டு பிரிந்து தன்னுடைய மனைவியோடு கூட இசைந்திருக்க கடவன்.
When your son gets married, you must tell him.
உன்னுடைய மகனுக்கு திருமணமாகும் பொழுது நீங்கள் அவனிடத்தில் சொல்ல வேண்டும்.
I've told all my 4 sons that.
என்னுடைய 4 மகன்களுக்கும் நான் இப்படி சொல்லியிருக்கிறேன்,
Leave your father and mother.
தகப்பனையும் தாயும் விட்டு விடுங்கள்,
Cleave to your wife now.
இப்பொழுது மனைவி இடத்தில் இசைந்திரு.
I'll tell you, God has honored me because I've taught my children obedience to Scripture.
தேவ வசனத்துக்கு கீழ்ப்படியும்படியாக என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லியிருக்கிற அப்படின்னாலே தேவன் என்னை கனப்படுத்தியிருக்கிறார்.
And God's blessed my children because I taught them to obey Scripture.
வேதத்துக்கு கீழ்ப்படியும்படியாக என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லியிருக்கிறபடினாலே தேவன் அவர்களையும் ஆசீர்வதித்திருக்கிறார்.